இந்த மாதிரி மாதிரி பார்த்த எனக்கு அது தெரியல அப்பா கல்ல யானா கூட இருக்கும்போது தான் டெய்லி சாப்பாடு ஊட்டி விடுவாரு அப்பா அது கூட ஃபுட்பால் விளையாட வரும்னு சொன்னாரு சரி நம்மளும் பண்ணி பார்ப்போம்ட்டு அதுக்கு ஸ்வீட்டு பழம் டெய்லி அதுக்கு சாப்பாடு ஊட்டி விட ஆரம்பிச்சேன் வராது வந்த மாமழை போல வந்த வரம் போல தங்கம் பெற்ற தங்கம் வலிகள் மாறி வாழ்வு மாற பேர் பெற்றிட தந்து எனும் தெய்வம் வழியே தினம் பயணிக்கும் ஆரடி அதிரடி சிங்கம் காலம் எதையும் மாற்றாது அப்பா இன்னும் நம் அனைவருக்கும் ஹீரோ தான் அரவணைத்து அழவைத்து வழி நடத்தி எப்போதும் வெற்றி பெற வைத்திடுவார் திரைத்துறையினரே கருணையோடு வாய்ப்பு கொடுங்கள் கோயம்பேட்டில் கண்ணுரங்கும் கோடிக்கணக்கான அன்பு உள்ளங்களின் தலைவன் இந்த படைத்தலைவனை உங்களுக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார் எதிர்கால திரையுலகம் கொண்டாட காத்திருக்கும் நம்ம வீட்டு பிள்ளை சண்முக பாண்டியன் அவர்களை இப்போது பேச வந்திருக்க பிரஸ் சேனல் யூடியூப் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் கட்சிக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம் இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம் எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸான படம் ஏன்னா அப்பா இருக்கும்போது அப்பா கதை கேட்டு ஓகே பண்ண படம் இது அதே மாதிரி அப்பாவோட பிறந்த நாள் அன்னைக்கு இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ் ரிலீஸ் பண்றோம் அப்பா இருக்கும் போதே நீங்க ட்ரெய்லர்ல பார்த்த அந்த ரெண்டு ஃபைட் சீக்வன்ஸ் அப்பா ஃபுல்லா பார்த்துருக்காரு அப்பா நல்லா வந்திருக்குன்னு அவர் வாயால சொன்னாரு அதனால எனக்கு இது ரொம்ப க்ளோஸ் டு மை ஹார்ட் அதே மாதிரி அன்பு பிரதர் வந்து எனக்கு டே ஒன் என்ன கதை சொல்லி இது இப்படிதான் பிரதர் வரும் இது இந்த மாதிரி தான் அவுட்புட் என்ன வரும்னு சொன்னாரோ அதே எக்ஸாக்டா கொடுத்திருக்காரு பிரதர் கேமராமேன் சார் ரொம்ப அருமையான ஒர்க் பண்ணியிருக்காரு எனக்கு இந்த செட்ல வந்து ஒரு ஒரு பயமோ இல்ல நான் பண்றது சரியோ தப்போ இல்ல யாரோ ஏதோ தப்பா பேசிருவாங்களோன்னு எனக்கு எந்த ஒரு ஒரு கில்ட் ஃபீலோ ஒரு தப்பான ஃபீலோ கேமராமேன் சைடாக இருக்கட்டும் இல்லை டைரக்ஷன் சைடாக இருக்கட்டும் எங்கேயுமே நான் கொடுக்கல ரொம்ப கம்ஃபர்டபுளாக என்னை வச்சு அவ்வளோ அருமையாக என்கிட்ட இருந்து வேலை வாங்கியிருக்காங்க யானை என்னோட படத்தில் என்னோட நண்பன் மணியன் நானும் அதுவும் வந்து நீ எல்லாரும் நினைச்சிருக்கலாம் இந்த மாதிரி யானை கூட ஒரு இருபது நாள் முப்பது நாள் ப்ராக்டிஸ் எடுத்து இது பண்ணலான்ட்டு ஆனா என் டேரக்டர் சார் அதெல்லாம் உடலை ஃபர்ஸ்டே பூஜை நடந்துச்சு நடந்து முடிஞ்ச ரெண்டாவது நாள் பிரதர் இன்னைக்கு உங்களுக்கு நானும் சரி ஓகே தானு போய் பார்த்தா அஞ்சு யானை இன்னைக்கி வச்சிருக்காரு நான் கூட ஏதாவது விளாட்டுக்கு சொன்னாரு இல்ல பிரதர் நீங்க யானை கீழ வரணும் வந்து ஒருத்தர் அடிக்கணும்னு சரி பிரதர் சும்மா விளாட்டுக்கு தானே ஏதாவது விட்டேன் பார்த்தா நிஜமான அதுக்குதான் வச்சுட்டு இருந்தாங்க சோ அங்க நான் கிட்ட நான் பழக ஆரம்பிச்சேன் அதுதான் எனக்கு டே ஒன் அப்பதான் நானும் டைம் யானையை பாக்குற அங்கதான் பழக ஆரம்பிச்சேன் அப்ப எனக்கு அப்பா சொன்னது ஒன்னு ரொம்ப நல்ல வந்துச்சு அப்பா கள்ளல யானை கூட இருக்கும்போது அவருதான் டெய்லி சாப்பாடு ஊட்டி விடுவாரு அப்பா அது கூட ஃபுட்பால் விளையாட வரும்னு சொன்னாரு சரி நம்மளும் பண்ணி பார்ப்போன்ட்டு அதுக்கு ஸ்வீட்டு பழம் டெய்லி அதுக்கு சாப்பாடு ஊட்டி விட ஆரம்பிச்சேன் அப்பா அப்ப சொல்லுவார் என்கிட்ட இந்த மாதிரி யானை வந்து ரொம்ப பாசமானது நீ அதை விட்டு ஒன்ட்ட ஒன்ஸ் அட்டாச்சுன்னா அதை நீ விட்டு பிரிஞ்ச ரொம்ப கஷ்டப்படும் அது அப்படின்னாரு நான் அத எனக்கு தெரியாது இங்க நான் யானையோட நடிக்க தான் அது எனக்கு தெரிஞ்சது ஃபர்ஸ்ட் ஷெடியூல் முடிச்சுட்டு போகும்போது யானை ரெண்டு நாள் சிக்காச்சு நாங்க திருப்பி அடுத்த ஷெடியூல் வரும்போது அதுக்கு என்ன ஞாபகம் இருக்குமோ இருக்காதோன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது ஆனா அது என்ன பார்த்தோன்னே ஓடி வந்து என்கிட்ட நின்று டான்ஸ் ஆட ஆரம்பிச்சது அந்த பாண்ட் எனக்கும் அந்த யானைக்கும் ரொம்ப நல்லா கிரியேட் ஆச்சு முருகதேசர் சொன்னார் எங்கேயோ படிச்சேன் அப்பா இந்த மாதிரி முடிஞ்சா யானைய வாங்கிட்டு வரலான்னு சொன்னாருட்டு அதேதான் நானும் என் டேரக்டர் கேட்டேன் தமிழ்நாட்டுல அளவு பண்ணாங்கன்னா சொல்லுங்க நான் மணியனை கையோட கூட்டிட்டு போவேன் அப்படின்னு நீங்க படத்துல பார்த்தா தெரியும் எனக்கும் அந்த யானைக்கும் உள்ள பாண்ட் வந்து ரொம்ப உண்மையா க்ளோஸா இருக்கும் படைத்தலைவன் வந்து நீங்க மத்த எந்த படத்தோடையும் நீங்க கம்பேர் பண்ண முடியாது கும்கி குழிய மத்த எந்த படத்தோடையும் கம்பேர் பண்ண முடியாது இது கம்ப்ளீட்டா ஒரு டிஃப்ரெண்டான கதை ஒரு யா யானைக்கும் ஒரு அதோட ஃப்ரெண்டுக்கும் இருக்கிற கதை இது நீங்க வந்து எல்லாருமே எப்படி நீங்க ரிலேட் பண்ண முடியும்னா உங்க எல்லாருக்கும் வீட்லயும் ஒரு நாய்க்குட்டி இருக்கலாம் ஒரு பூனை இருக்கலாம் அதுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அதே தான் எனக்கு ஏன் யானை இந்த படத்துல ஸோ இது எல்லாருக்குமே நல்லா ரிலேட் ஆகும் எல்லாரும் என்ன இந்த மாதிரி அப்பாவை பார்த்த மாதிரி இருக்கு இருக்குன்றாங்க எனக்கு அது தெரியல நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோட பெஸ்ட் இந்த படத்துல கொடுத்துருக்கேன் இன்னும் பெட்டரா பண்ணிட்டே வருவேன் இன்னும் பெட்டர் ஆயிட்டே வருவேன் கண்டிப்பாக அதே மாதிரி சசிகுமார் சார் தான் சொன்னார் அவர் இதுல தான் ஃபர்ஸ்ட் பண்ணேன்ட்டு இந்த படத்துல வந்து கேமரா முன்னாடி ஒரு பயம் இல்லாம நடிக்கிறதுக்கு ஒரு காரணம் சசிகுமார் சார் தான் ஏன்னா ஒரு பத்து வருஷம் கழிச்சு நான் திருப்பி ஒரு கேமரா முன்னாடி வந்து ஒரு படம் பண்றேன் அப்படின்னு போது யாரா இருந்தாலும் ஒரு கேமரா முன்னாடி அத்தனை பேர் முன்னாடி நடிக்கணும்ன்றது அப்போ வந்து ஒரு பயம் இருக்கும் அது எனக்கு கம்ப்ளீட்டா எதுவுமே இல்லாம அன்னைக்கு ஒரு நாலு நாள் ஷூட் எடுத்தாரு அவர் கொடுத்த தான் எனக்கு இந்த படம் நல்லா ஃப்ரீயா பண்ண முடிஞ்சுது அதனாலதான் எனக்கு பொன்ராம் சாரோட படமும் ஒரு இது இல்லாம பண்ண முடியுது அதே மாதிரி பொன்றான் சாரோட படத்துலயும் நான் இப்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது வந்து அவரையும் ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளா வச்சுக்கிட்டாரு இப்ப நான் எப்படி இவர பிரதர் பிரதர்ன்றா நான் அவரை சேருன்னு ஆனா அங்கேயும் நாங்க வந்து இப்ப ஒருத்தப்படாத வாலிபர் சங்கம் எப்படி எடுத்தாரோ அவர் சொல்லிட்டு இருந்தாரு இந்த மாதிரி நாங்க எல்லாம் ஒன்னா உட்காந்துதான் பேசி காமெடி கிரியேட் பண்ணுவோம் நாங்க அப்படிதான் நாங்க இது பண்ணுவோம் நீங்களும் பழகிருவீங்க அப்படின்னாரு நிஜ மாதிரி அதே மாதிரிதான் போச்சு இன்னும் அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு சோ நாங்க ஒரு காமெடி சீக்வன்ஸ் எடுத்தாலும் சரி ஃபைட் எடுத்தாலும் சரி மொத்த ஆர்டிஸ்ட் ஒன்றாம் சார் எல்லாம் ஒன்னும் உட்காந்து ஒரு சீனை பேசிட்டு தான் பண்ணுவோம் ஸோ தேங்க்யூ சார் முருகேதா சார் நீங்க சொன்னீங்க கேப்டன் பிரபாகரன் நீங்க நிறைய ரிப்பீட் ஆடியன்ஸா நீங்க போய் பார்த்தீங்கன்ட்டு நான் அப்படி பார்த்த படம் வந்து ரமணா சார் ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் நீங்க ரமணா அப்படியே என்ன வச்சு எடுக்கணும்ன்றீங்க தேங்க்யூ சோ மச் இட் மீன்ஸ் அலாப் டு மீ சார் ஏன்னா என்னோட ஒன் ஆஃப் ஃபேவரட் நான் ரமணா அம்மா கிட்ட கூட சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி நிறைய இன்டர்வியூஸ்லையும் கேட்டிருக்காங்க ரீமேக் பண்ணணும்னா எந்த ரெண்டு படம் இல்ல எந்த படம்னா சத்ரினு அதுக்கு அடுத்து எனக்கு ரமணா தான் சோ மச் சார் அதே மாதிரி கேமராமேன் சார் நீங்க நான் உங்க நீங்க என்னென்னமோ நீங்க சொல்லி நம்ம ஷூட்டிங்ல நிறைய பண்ணியிருக்கோம் பட் அவுட் புட் நான் இப்போ பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கும்போது எக்ஸ்ட்ரானரி சார் ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கீங்க சார் அண்ட் இல்ல நாங்க ஷூட்டிங் நாங்க நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம் எப்படின்னா இந்த ரெயின் சீக்வன்ஸ் ரெயின் இருக்காது நாங்க ஷூட்டிங் ஆரம்பிச்சோம் ஃபைட் செட் பண்ணிட்டாங்க திடீர்னு மழை பெஞ்சது ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு எல்லாம் கிளம்பிட்டோம் டெய்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் இருக்குமா அஞ்சு ஆறு நாள் டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கு நானும் ஸ்கிரீனை திறந்து எட்டி பார்த்துக்கிட்டே இருப்போம் மழை பெய்யுமா பெய்யாதான் ஸ்பாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் நான் கேட்டேன் டேரக்டர் கிட்ட இதை பேசாம ரெயின் எஃபெக்டா மாத்திரலாமான்ட்டு அவர் என்னைக்கு ரெயின் எஃபெக்டா மாத்தினாரோ இருந்து மழை பெய்யதுன்னு நின்றுச்சு அந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் நிறைய இது இந்த படத்துல இருந்துச்சு அதையும் மீறி இந்த படம் நல்லா முடிச்சு ஒரு ஃபைன் ஸ்டேஜஸ்க்கு வந்தாச்சு இப்போ நம்ம இங்க ஆடியோ லான்ஸுக்கு வந்துச்சு இருபத்தி மூணாம் தேதி படம் வருது இதையும் ந நிறைய பிரச்சனை இருந்தது நிறைய தடை இருந்தது இந்த படம் எனக்கும் சரி அன்புக்கும் சரி ஒரு பெரிய லெசன் இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை இருக்கு வெறும் சினிமா எடுக்கிறது வந்து இது ஈஸி அதை எப்படி வெளியே நம்ம மக்களுக்கு சேர்க்கிறோன்றது அடுத்த ஒரு பெரிய ஒரு இது இருக்கு அதுல என்னன்னா பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றத ஒரு பெரிய லெசன் ரெண்டு பேரும் கத்துக்கிட்டோம் இப்போ ஆடியோ லன்சுக்கு வந்தாச்சு டுவெண்ட்டி த்ரீ நாங்க தியேட்டருக்கு வருவோம் நீங்க மக்கள் பிரஸ் மீடியா கட்சிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும் நான் அதான் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன் மீண்டும் நான் இன்னும் பெட்டரா வாங்கிட்டே வருவேன் நீங்க எல்லாரும் தேட்டருக்கு போய் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க அவங்க எல்லாருக்கும் கண்டிப்பா இந்த படம் பிடிக்கும் இது ஒரு ஃபேமிலி என்டர்டைனரா இருக்கும் நன்றி வணக்கம் சரி அதே மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு பெரிய பாத்தியம் என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல வந்து கார்த்திக் ராஜா சாரோட ஒர்க் பண்ண அதுக்கப்புறம் இளையராஜா சார் நெக்ஸ்ட் யுவன் சங்கர் ராஜா சார் சோ ராஜா சார்ல இருக்க எல்லா நான் இது சின்ன வயசுல இருக்கும்போது நினைச்சிருக்கேன் ஏன்னா அப்பா சொல்லுவாரு நாங்க ரொம்ப க்ளோஸ் இது எல்லாம் நான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது கார்த்திக் ராஜா சாரோட பண்ணும்போது என்னோட ஃபஸ்ட்டு தாட் இதுவாக தான் இருந்துச்சு என்னைக்காச்சும் ஒரு நாள் இளையராஜா சார் கூட ஒர்க் பண்ண முடியுமா இல்லாட்டி யுவன் சங்கர் ராஜா சார் கூட ஒர்க் பண்ண முடியுமான்னு தான் நான் நினைச்சேன் நினச்சபடியே எனக்கு வந்து இது அமைஞ்சிருக்கு அப்பாவோட ஆசீர்வாதம் நல்லதான் நடந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி இளையராஜா சார் ரொம்ப ஸ்வீட் நான் எத்தனை வாட்டி நாங்கள் அங்கே போய் நாங்க சாங்ஸ் நாங்கள் பார்த்தாலும் ரீ ரெக்கார்டிங் ஆடியோ உட்கார்ந்தாலும் அவர் அன்பு கேட்ட மாதிரி அவர் அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கொடுத்தாரு நானும் இது வரைக்கும் ரெண்டு மூணு வாட்டி பார்த்துருக்கேன் பேசியிருக்கேன் படத்துக்கு நான் நானும் இன்னும் படத்தை பார்க்கல இனிமேக்க தான் படத்தை பார்க்கணும் ஸோ மியூசிக்ஸ் ரெண்டுமே அற்புதமாக வந்திருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் தேங்க்யூ